ரத்தப்போக்கு வரும். அதாவது ஆன்ஜியோ டிஸ்பிளேசியா அப்படின்னு சொல்லி சில இந்த வாஸ்குலர் மால்ஃபர்மேஷன் சொல்லுவோம். அதுலேருந்து ரத்தம் கசியும், மோஷன் போகிறப்ப ரத்தம் வரும். அப்பார்ட் ஃப்ரம் பைல்ஸ், ஃபிஷர், இந்த லோக்கல் காசஸ் எல்லாமே. ஸோ அது மாதிரி நோய்கள் எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த COLONOSCOPY நமக்கு உதவுது. இப்போ வெறும் வியாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, இந்த COLONOSCOPY ஒரு சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு கருவியாகவும் நமக்கு பயன்படுது. எப்படின்னா, இந்த பாலிப்புலாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், பெரிய ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை. கேன்சர் ஏதாவது இருந்துச்சுன்னா பயாப்சி எடுத்துடலாம், பார்த்துடலாம். சின்ன சின்ன கேன்சர்லாம் கூட எக்ஸசைஸ் பண்ணிடலாம். ஸோ அது மாதிரி இது வந்து வெறும் நோயை கண்டறிவதற்கு மாத்திரமல்லாமல் இது வந்து சிகிச்சைக்கும் உதவுது. அதையும் புரிஞ்சுக்கணும். இந்த கருவியை வந்து நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நோயாளி எப்படி தன்னை தயார்படுத்திக்கணுங்கிறத பற்றியும் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ உங்கள் மருத்துவர் வந்து உங்களுக்கு ஏதோ குடலில் பிரச்சனை இருக்குது, ஒரு COLONOSCOPY பண்ணி பார்த்தணும்னு சொன்னார்னா அதுக்காக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஒதுக்கணும் குறைஞ்சபட்சம். அது நல்லது. எப்படின்னா, இப்போ அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு அந்த ஸ்கோப்பி ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா முத நாளே நீங்கள் குடலை சுத்தம் பண்ணணும். ஏன்னா உங்கள் பெருங்குடல் ஃபுல்லாக எந்த மலமும் அழுக்கும் இல்லாமல் சுத்தம்.